புதுக்கோட்டை மீன்பிடி தடைக்கால நிவாரணம் வழங்கப்படுவது எப்போது என புதுக்கோட்டை மீனவர்கள் எதிர்பார்த்துள்ளனர். தமிழகத்தில் கடலோர பகுதிகளில் மீன்பிடி தடைகாலம் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை அமலில் உள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டின் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் தொடங்கியது. இதையொட்டி விசைப்படகு மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைப்பட்டினம், ஜெகந்தாபட்டினம் ஆகிய இடங்களில் மீன்பிடி இறங்கு தளங்களில் இருந்து விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. விசைப்படகுகள் கடலில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். மீன்பிடி தடை காலத்தையொட்டி மீனவர்களுக்கு தலா 8000 தமிழக அரசால் வழங்கப்படும். இந்த நிலையில் மீன்பிடி தடைக்காலம் தொடங்கி ஒரு மாதம் ஆன நிலையில் நிவாரணத் தொகை வழங்கப்படுவது எப்போது என மீனவர்கள் எதிர்பார்த்து உள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிவாரணத் தொகை வழங்கப்படுவதற்காக மீனவர்கள் விவரம், வங்கிக் கணக்கு எண் விவரம் உள்ளிட்டவை சேகரிப்பு பணி முடிவடைந்திருந்தது. இருப்பினும் நிவாரணத் தொகை வழங்கப்படுவது தொடர்பாக இதுவரை அறிவிப்பு எதுவும் வராததால் எப்போது அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்த்து உள்ளனர். இந்த நிவாரணத் தொகையையும் உயர்த்தி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மீனவர்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை வட்டாரத்தில் கேட்டபோது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்படுவதில் கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் 4000 பேருக்கு நிவாரணத் தொகை வழங்க அரசுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் இருந்து அறிவிப்பு வந்ததும் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்றனர்.